ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமக. மஹாபாரதம் அத்தியாயம் 72. ஒன்பதாம் நாள் யுத்தம். ஒன்பதாவது நாள் போர் ஆரம்பமாவதற்கு முன் துரியோதனன் பீஷ்மரிடம் சென்று தனக்கு நேர்ந்த தோல்விகளைப் பற்றி பிரலாபித்து கொடிய மொழிகளை ஈட்டியினால் குத்துவது போல் பேசி அந்த தர்மாத்மாவை பீடித்தான். ஆயினும் பிதாமகர் பொறுமை இழக்கவில்லை. சக்திக்கு தக்கபடி முயற்சி செய்கின்றவனும் உனக்காக யுத்தத்தில் பிராணனை ஹோமம் செய்கின்றவனுமான என்னை ஏன் இவ்வாறு துன்புறுத்துகின்றாய்? சொல்லத்தக்கது எது, சொல்லத்தகாதது எது என்பதை அறியாமல் பேசுகிறாய். மரணம் சமீபிக்கும் போது மரங்களெல்லாம் பொன்மயமாக தோன்றும் என்பார்கள். அவ்வாறு இப்போது நீ விஷயங்களை விபரீதமாக உணர்கிறாய். வேண்டுமென்று நீ செய்து கொண்ட விரோதத்தின் பயனை இப்போது அனுபவிக்கிறாய். ஆண்மையை இழக்காமல் தைரியமாக போர் செய்வதே இப்போது நீ செய்யக்கூடியது. அதுவே தர்மமாகும். சிகண்டியை நான் எதிர்த்து போர் செய்வது முடியாது. ஸ்திரீயை வதம் செய்வது என்னால் இயலாத காரியம். பாண்டவர்களை என் கையால் கொல்ல என் மனம் ஒவ்வாது. இந்த இரண்டு விஷயங்களை தவிர்த்து மற்றபடி எல்லா வீரர்களையும் எதிர்த்து போர் செய்வேன். க்ஷத்திரிய குலத்திற்கு பொருந்திய முறையில் நீயும் மனத்தளர்ச்சி இல்லாமல் யுத்தம் செய் என்று பிதாமகர் துரியோதனனுக்கு இதம் சொல்லிவிட்டு அன்று சேனையை அணிவகுக்க வேண்டிய முறையை பற்றி சொல்லி அனுப்பினார். துரியோதனன் ஆறுதலடைந்து துஷ்சாசனனை அழைத்து, தம்பி, நம்முடைய முழு பலத்தையும் இன்று யுத்த களத்தில் செலுத்து. பீஷ்மர் பரிசுத்தமான எண்ணத்துடனேயே நமக்காக போர் புரிகிறார். சிகண்டி ஒருவனை மட்டும் நான் எதிர்க்க முடியாது என்கிறார். வேறு யாரை பற்றியும் நாம் கவலைப்பட வேண்டியதில்லை. சிகண்டி அவரை தாக்காமல் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். அஜாக்கிரதையாக இருந்தால் சிம்மத்தை கூட சென்னாய் கூட்டம் கொன்று விடுமல்லவா என்றான். ஒன்பதாவது நாள் யுத்த களத்தில் அபிமன்யுவுக்கும் அலம்பசனுக்கும் பெரும்போர் நடந்தது. புகழ்பெற்ற தனஞ்சயனைப் போலவே குமாரனும் யுத்தம் செய்து அலம்பசனை ரதமிழந்து யுத்த களத்தை விட்டு ஓடச் செய்தான்.
சாத்யகிக்கும் அஸ்வத்தாமனுக்கும் பெரும் யுத்தம் நடந்தது. துரோணர் அர்ஜுனனை எதிர்த்தார். பிறகு எல்லா பாண்டவ வீரர்களும் பீஷ்மரை எதிர்த்தார்கள். துரியோதனன் பீஷ்மரை காக்க துஷ்சாதனனை ஏவினான். பீஷ்மர் கடும் போர் புரிந்து பாண்டவ வீரர்களுடைய முயற்சிகளை வீணாக்கினார். பாண்டவ சேனையைச் சுற்றி சுற்றி தடுமாறும் பசுக்கூட்டத்தைப் போல் தீனமான நிலையை அடைந்தது. அப்போது கிருஷ்ணன் தேரை நிறுத்தி, பார்த்தனே, நீயும் உன் சகோதரர்களும் 13 ஆண்டுகள் எதிர்பார்த்து கொண்டிருந்த காலம் இப்பொழுது வந்திருக்கிறது. சத்திரிய தர்மத்தை நினைவுக்கு தந்துகொள். பீஷ்மரை கொல்ல தயங்க வேண்டாம் என்றான். அர்ஜுனன் தலைகுனிந்து, கொல்லத்தகாத ஆச்சாரியர்களையும் பிதாமகரையும் கொல்லுவதை விட வனவாசமே சுகமாக இருந்தது. ஆயினும் நீ சொல்வதைச் செய்கிறேன், ரதத்தை செலுத்து என்றான். அர்ஜுனன் மிகவும் வருத்தப்பட்டு காரியத்தில் விருப்பமில்லாதவனாகச் சென்றான். பீஷ்மரோ மத்தியான காலத்து சூரியன் போல் ஜொலித்தார். பார்த்தனுடைய தேர் பீஷ்மரை நோக்கிச் சென்றதும் பாண்டவ சேனை மறுபடியும் தைரியம் அடைந்தது. பீஷ்மர் அர்ஜுனனுடைய தேரின் பேரில் பொழிந்த அம்பு மழையானது அதை முற்றிலும் மூடிவிட்டு பாகனாவது குதிரையாவது தேராவது அர்ஜுனனாவது ஏதுமே தெரியாமல் போயிற்று. கிருஷ்ணன் பரபரப்பில்லாமல் ஜாகிரதையாக தேரை நடத்தினான். அர்ஜுனன் செலுத்திய அம்புகளினால் பீஷ்மர் வில் பலமுறை அறுபட்டு கீழே விழுந்தது. பீஷ்மர் அர்ஜுனனை புகழ்ந்து வேறு வில்லை எடுத்து பார்த்தனையும் கிருஷ்ணனையும் அடித்து காயப்படுத்தினார். அப்போது நீ சரியாக போர் புரியவில்லை என்று கிருஷ்ணன் அர்ஜுனனுக்குச் சொல்லி கோபத்துடன் தேரை விட்டு கீழே குதித்து சக்கராயுதத்தை எடுத்து பீஷ்மரை நோக்கிச் சென்றான். கோபத்துடன் வரும் வாசுதேவனை பார்த்து பீஷ்மர், புண்டரீகாட்சனே வருக, உன்னால் கொல்லப்பட்டு நான் உயிர் விடுவேன் என்று வரவேற்றார். அர்ஜுனன் கேசவனை பின்தொடர்ந்து இரு கைகளாலும் கட்டிப்பிடித்து கொண்டு ஆயுதமெடுத்து போர் புரியவதில்லை என்று நீ சொன்ன வார்த்தையை பொய்யாக்க வேண்டாம். இது என் பொறுப்பு. அன்புக்குரிய பீஷ்மரை நான் அம்பு எய்து வீழ்த்துவேன். நீ தேர் ஏறி குதிரைகளை நடத்து என்று சொல்லி வாசுதேவனை பின் திரும்பச் செய்தான். பீஷ்மர் போரை மறுபடியும் துவக்கினார். பாண்டவர் சேனை மிகவும் அடிபட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் சமயத்தில் சூரியன் அஸ்தமனமானான். யுத்தம் நிறுத்தப்பட்டது. இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெற்றது. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.